மேஷ ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவையும் என்பதை காணலாம். அன்புள்ள மேஷராசி அன்பர்களே, இவ்வாரத்தில் குபேரருடைய சாவி உங்கள் கையில் இருக்கின்றது. காரணம், சுக்கிரன் மிகவும் அற்புதமாக திக்பலத்தோடு நான்கிலே இருப்பது யோகத்தை தரக்கூடியது. ஆகையால் இந்த வாரம் உங்களுக்குரிய யோகத்துக்குரிய லட்சுமிக்குரிய வாரம். இவ்வாரத்தை கிரக நிலைகளை பொறுத்தவரை செவ்வாய் ராசிக்கதிபதி உங்களுக்கு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதும், குருவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதும், யோகாதிபதி குரு மிக பலமாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் வெற்றியை தரக்கூடியது. மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதி 6இலிருந்து ராசியை பார்ப்பதும், 13ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறார். பொதுவாக தன்னுடைய சொந்த வீட்டை ஒரு கிரகம் பார்ப்பது யோகம். உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாயை ராசியை பார்க்கிறார். இதுவரை சனியும் செவ்வாயும் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்வதும் இவ்வாரத்தில் செப்டம்பர் 13 அன்று செவ்வாய் பயிற்சி செவ்வாய் ராசிக்கு 7க்கு வருவதனால் இந்த வாரத்திலே சில முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது நிதானம் காட்டுங்கள். செவ்வாய் சனி ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதால் குழப்பங்கள் இருக்கும். ஆனாலும் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். உடல்நல ஆரோக்கியம், நோய்களற்ற நிலை, எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியும் பொழுது தன்னம்பிக்கை உறுதியாக இருக்கும். எனவே பெரிய முதலீடுகள் செய்கின்ற பொழுதும் கொஞ்சம் நிதானம் காட்டுங்கள். சனியும் செவ்வாயும் ஒருவரை பார்த்துக் கொள்வதனால். அதே சமயத்தில் இவ்வாரத்தில் சந்திரன் மனோகாரகன் சந்திர பகவான் லாபத்தில் இருக்கின்றார் ஞாயிறு என்று. அதன் பிறகு ராசிக்கு வருவார், ராசிக்கு 2க்கு வருவார். எனவே எப்பொழுதும் சந்திரன் சிறப்பாக இருக்கின்ற பொழுது மனதிலே குழப்பங்கள் இருக்காது. முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற போது மட்டும் மனதிலே சில சஞ்சலங்கள் ஏற்படும், அவை மட்டும் தவிருங்கள். மற்றபடி சிந்தனையிலே உங்களுக்கு தெளிவும் தர்ம சிந்தனைகள் இருக்கும். மற்றவர்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கும். தீய எண்ண ஓட்டங்கள் எவையும் இருக்காது. துணிச்சலான முடிவுகள் எடுக்கின்ற மட்டும் சின்ன குழப்பங்கள் இருக்குமே ஒழிய இறை அருள் பரிபூர்ணமாக இந்த வாரம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். மொத்தத்தில் ஆரோக்கியம் இந்த வாரம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கின்றது. தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு 10ஆம் இடம் மகர ராசி சுக்கிரன் பார்க்கிறார். சனியோ சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார் என்ற பார்வை பரிவர்த்தனை உங்களுக்கு மிகவும் பலமாக இருக்கின்றது. ராசிக்கு 2ஆம் இடத்தை சூரி பார்ப்பதும் சுக்கிரன் 10ஆம் வீட்டை பார்ப்பதும் 2, 10 என்பது தனஸ்தானம், 2ஆம் இடம், 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். இந்த இரண்டு இடமும் பார்வை பரிவர்த்தனை இருப்பதனால் மேஷராசி சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். வரவுகள் மிக அற்புதமாக இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். 12இலே சனி வக்ரமாக இருப்பதினால் மேலும் அவர் சொந்த நட்சத்திரத்தினால் வீண் செலவுகள் எவையும் இருக்காது. அசுப செலவுகள் போன்றவற்றில் எவையும் இந்த வாரத்தில் இல்லை. எனவே வியாபாரம், தொழில் போன்றவற்றில் நீங்கள் ஏற்றத்தை பெறுவீர்கள். ஆகையால் தான் குபேரருடைய சாவி உங்கள் கையில் இருக்கிறது என்று கூறினேன். இந்த வாரம் உங்களுக்கு பொருளாதார மகிழ்ச்சி மிகவும் அற்புதமாக இருக்கின்றது.
உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு சூரியன் பகவான் யோகாதிபதி, அவர் பலமாக இருக்கின்றார். மேலதிகாரிகளும் நட்புறவு நன்றாக இருக்கும். சக ஊழியர்கள் எவ்வித பகமை எவையும் இல்லை. எனவே உத்தியோகத்தில் உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் மிகவும் அற்புதமான ஏற்றம், முன்னேற்றம், வெற்றிகள் உறுதியாக இருக்கின்றது. அரசியல் சாதகமான வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. பதவியிலே எந்த விதமான பிரச்சனைகளும் மக்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை விளைச்சல்கள் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சியில் அரசாங்கத்திடம் உதவிகளை எதிர்பார்க்கலாம். அவற்றிலும் உங்களுக்கு வெற்றிகள் இருக்கின்றன. மொத்தத்தில் மேஷராசியை பொறுத்தவரை தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் இந்த வாரம் ஏற்றத்தையும் பொருளாதார உயர்வுகளையும் சேமிப்புகள் கொண்டதாகவும் கடன் தீரக்கூடிய ஒரு அனுகூலமான வாரமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அவிட்டை வகரமாக சனி பார்த்தாலும் பார்வை பரிவர்த்தனை என்று இருக்கின்றது. சனியும் சுக்கிரன் பார்வை பரிவர்த்தனை பெறுவதனால் கணவன் மனைவி உறவிலே ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளாலும் அன்பையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய அவர்களுடைய கல்வியிலே மேன்மையும் அவர்களுடைய நடவடிக்கையிலும் நல்ல ஒரு மன உற்சாகமும் இருக்கும். மொத்தத்தில் ஆண் பெண் இருவர்களும் தன் குழந்தைகள் குடும்பத்திற்காகவே சந்தோஷமாக உழைக்கக்கூடியவர்களே மேஷ ராசியில் இருப்பவர்கள். மொத்தத்தில் குடும்பத்தை பொறுத்தவரை இந்த வாரம் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு. காதலை பொறுத்தவரை சுக்கிரன் அற்புதமாக திக்பலத்தோடு இருப்பதனால் இந்த வாரத்தை பொறுத்த காதலிலே அன்பு உறுதிப்படும். காதலை வெளிப்படுத்துவதற்கும் சாதகமான வாரமாகவே இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. திருமணம் என்று பார்க்கின்ற பொழுது அதற்கான முயற்சி இந்த வாரம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது. சுக்கிரனும் குருவும் பலமாக இருக்கின்றார்கள். இவற்றில் குருவும் சொந்த நட்சத்திரத்தினால் திருமண முயற்சியில் இந்த வாரம் நல்ல வரன் அமையும். ஆண் பெண் இருவருக்கும் மறுமணமும் அவ்வாறே. 11ஆம் இடத்தை குரு பார்ப்பனால் அதுவும் சாதகமாக இருக்கின்றது. ஆவணி மாதம் நடைபெறுவதனால் திருமணம் மற்றும் மறுமணத்துக்கு இந்த வாரம் யோகமே. அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே எனது நிறுவனமே bharatmatchpoint.com matrimony centre. விருப்பப்படுகின்றவர் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். விருப்பப்பட்டால் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற அலைபேசியில் என்னை நீங்கள் அணுகலாம். மொத்தத்தில் குடும்பம் மற்றும் காதல் உறவு மேஷ ராசிக்கு இந்த வாரம் யோகமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அன்பை வெளிப்படுத்துவதில் எந்த விதமான தயக்கமும் சண்டை சச்சரவுகள் எவையும் இல்லாமல் குதூகலமான சந்தோஷமான வாரமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை சூரியன் கேது சேர்க்கை, கிரகண நிலை, சந்திர கிரகணம் வருகின்றது பௌர்ணமி அன்று. ஆகையால் கிரகண நிலை அன்று சந்திரன், அதாவது உங்களுக்கு 7ஆம் தேதி கிரகணம். அன்றைய நாளை பொறுத்தவரை கிரகணம் முடிந்த பிறகு சிவ ஆலயம் செல்லுங்கள் தவறாமல். செவ்வாயும் சனியும் ஒருவர் ஒருவர் பார்த்துக் கொள்வதனால் கந்தனை வணங்க வேண்டும். கதுவாக மகராசியிலே பிறந்தவர்கள் கந்த சஷ்டி கவசத்தை கேட்பது நன்மை. முருகனை வணங்குங்கள் மற்றும் சிவாலயம் செல்லுங்கள் கிரகணத்தன்று. இவை செய்வதன் மூலம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கொடுக்கும். இறை அருள் பரிபூர்ணமாக இருக்கும். தர்ம சிந்தனையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். சிறிது தியானமும் செய்யுங்கள் ஏழை எளியோர்களுக்கு. அவை செய்வதன் மூலம் அந்த யோகமும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றிகளை கொடுக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக.